கர்ம வினைகள் அனுபவித்தே ஆகஸ்ட் வேண்டுமா? தீர்த்து கொள்ள முடியுமா? விதி மாற்ற முடியுமா? பாகம் 1. அனுபவித்தே ஆகஸ்ட் வேண்டும் என்று நாம் கற்பிக்கப்பட்டிருக்கின்றோம். அப்படித்தான் சமயங்கள் குருமார்களும் பரப்பி வருகின்றனர். கர்ம வினைகள் நாம் கட்டாயமாக அனுபவித்தே ஆகஸ்ட் வேண்டும் என்ற அவசியமில்லை. தக்க சாதனம் செய்து ஆன்மாவை விழிப்படையச் செய்து அதன் உதவி மூலம் நாம் கர்ம வினைகளிலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளலாம். திருவடியும் ஆன்மாவும் நம் வினைகளில் இருந்து விடுதலை அளிக்கும். நம் சாதனத்தின் உயரத்திற்கேற்ப, ஆன்மாவின் சக்திக்கேற்ப அது நமக்கு வினைகளிலிருந்து விடுதலை கொடுக்கும். இதற்கான சாதனத்தில் கண்களின் பங்களிப்பு மிக முக்கியம். வினைக்கழிவுக்கு அவர் அவருக்கு சன்மார்க்கம் விளங்கும் காலத்தும் அருள் விளக்கம் வரும் காலத்தும் வழிமுறை தெரிவிக்கப்படுவார்கள். வினைகள் 3 வகை: சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம். சஞ்சிதம் இது ஒரு உயிர்தான் பிறப்பு வந்தது இருந்து எடுத்த பிறவிகளில் ஆற்றிய மொத்த வினைத்தொகை. பல கோடி பிறவிகள் கூட்டு வினை. பிராரப்தம் என்பது சஞ்சிதத்தில் இருந்து இந்த பிறவிக்கு எடுத்து வந்திருக்கும் சிறு வினை, 60-70 வயதுக்கு. ஆகாமியம் என்பது இந்த பிறவியில் ஆற்றும் வினைகள். இது பழைய கணக்கில் சேர்ந்து கொண்டே வரும். இப்போது அது எங்கிருந்து செயல்படுகின்றது என்பதனை பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் அதன் ஜாதகம் படி அந்த அந்த கோள்கள் சுழிமுனை மேல் சூக்கும வடிவில் அந்த அந்த இடத்தில் நின்றுவிடும். அந்த அந்த கோள்களின் தசா காலங்களில் அது அது செயல்பட்டு நம் வினை பயன்களை நம்மை அனுபவிக்க வைக்கின்றது. கர்மத்தை வெல்வது, தலை விதி மாற்றுவது என்பது இந்த சுழிமுனையை நாம் சாதனையில் தாண்டி சென்றால் மட்டும் முடியும். நாம் ஆன்ம நிலையை அடைந்தால் மட்டும் இது சாத்தியம் ஆகும். வினைகள் எப்படி வேலை செய்கின்றன எனில், உதாரணம் வந்தே பாரத் ரயில் பயணம், சென்னை கோவை. இதில் எந்த எந்த பயணிக்கு நீர் பாட்டில், நாளிதழ், தேநீர், இதர தீனி மற்றும் இதர உணவு, அதுவும் சைவம் அசைவம் என்ற எல்லா விவரம் அந்த அந்த ஊழியரிடம் அனுப்பி வைக்கப்படும். அதன்படி அவர் அதை குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட நபருக்கு மட்டும் வழங்குவர். உணவுக்கு பணம் செலுத்தாதவர்க்கு வழங்கப்படமாட்டாது. அது மாதிரியேதான் வினைகள் வேலை செய்யும். ஆர் ஆர்க்கு எது எந்த நேரத்தில் என்ன கர்ம பலன் அளிக்க வேணுமோ அந்த நேரத்தில் அது தத்துவங்கள் மூலம் நடத்தி வைக்கும். ஆன்மா வித்தியா தத்துவங்கள் இந்த மகத்தான பணியை மேற்கொண்டு செய்து வரும். இது வினை மாயை தத்துவங்கள் கூட்டணி வேலை ஆகும். வினைகள் தீர்க்கும் வகை: பிராரப்தத்தை அனுபவிக்காமலே அழிக்கணும், ஒழிக்கணும். சஞ்சிதத்தை கரைக்கணும். எப்படி?
திருவடி தவம் கண் பயிற்சி மூலம்தான். வருவதற்கு முன்பே காட்டி அதை தீர்ப்பதாகும். வருவதை முன்பே காட்டாமல் தீர்த்தபின் காட்டி தெரிவிப்பதாகும். ஆன்மா தன் அதிகாரத்துக்குட்பட்ட வினை தீர்ப்பதாகும். ஆன்மாவால் முடியாததை சிவத்தின் கருணையால் அனுமதி பெற்று தீர்ப்பதாகும். உடன் தீர்ப்பதாகும். சில காலம் கழித்து தீர்ப்பதாகும். திருவடி தவம் எப்படி வினைகள் தீர்க்குது? சூரிய சந்திரர்கள் ஆம் திருவடிகள். கடகம் சிம்மம். தவத்தில் உச்ச கதி அடையும் போது, கண்கள் கேசரம் அடையும் போது, சோதிடக் கணக்கின்படி கர்மாதிபதி சனியால் வேலை செய்ய முடியாது. அப்போது வினை விதி செய்யாது ஸ்தம்பித்து நிற்கும். இந்த அனுபவத்தால் எனக்கு வினைக்கழிவு நடக்குது.